கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இது இது வரைக்கும் கடந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து இப்ப வரைக்கும் ஒரு கோடியே அறுபத் ஒரு கோடியே அறுபது பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு இந்த எட்டு மாசத்துல மட்டும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு தமிழ்நாடு முழுக்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இங்க நம்முடைய கரூர் மாவட்டத்தில் மட்டும் எத்தனை மகளிருக்கு தெரியுமா திட்டம் போகுது, உரிமை தொகை திட்டம் போகுது? ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மகளிர் இந்த உரிமை தொகை மூலம் பயன்படுறாங்க. சில பேருக்கு சில பேருக்கு குறைகள் இருக்கு, இருக்கதான் செய்யுது. இது மிகப்பெரிய திட்டம், அவ்வளவு சீக்கிரத்தில் நிறைவேற்ற முடியாது. வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்குமா? அதாவது எழுபது எழுபத்தஞ்சு சதவீத பேருக்கு கொடுத்தாச்சு. ஆனா நம்முடைய தலைவர், நான் இப்ப வாக்குறுதி கொடுக்கிறேன், இப்ப தேர்தல் நேரம், தேர்தல் முடிந்து இன்னொரு அஞ்சு ஆறு மாசத்துல கண்டிப்பாக, ஏன்னா அந்த துறைக்கு நான் தான் அமைச்சர், நானும் நிதித்துறை அமைச்சரும் தான் அமைச்சர்கள், நாங்க பொறுப்பு எடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல நிச்சயம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். அதுக்கு நான் பொறுப்பு. இத்தனை திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க.